வணக்கம் அன்பு நண்பர்களே, 2025 பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம்தான் இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year 2025. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 28/3/2025 அதிலிருந்து 30/3/2025 வரைக்கும் 6 கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக 6 கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் 28/3/2025லேருந்து 30/3/2025 வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக 3 கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானம் வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே, இந்த 2025 எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் வந்து இப்போ பார்க்கலாம். எதையும் சீர்தூக்கி ஆராய்ந்து அடுத்தவர் மனம் நோகாமல் கொண்ட கொள்கையையும் விட்டு கொடுக்காமல் காரியங்களை நியாயமான வழியில் ஆற்றும் துலாம் ராசி நேயர்களே, இந்த 2025ஆம் வருடம் உங்களுக்கு ஒரு பொற்காலம், ரொம்ப அற்புதமான காலம். பட்ட கஷ்டங்கள் அவமானங்களுக்கு தீர்வு வந்துவிட்டது. இனி உங்கள் வாழ்வில் வசந்தம்தான். வீடு இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாட்களாக வீடு வாங்க ஏங்குபவர்களுக்கு இந்த ஆண்டு நிலம் வீடு வாங்குவீர்கள். வண்டி வாகன சேர்க்கை உங்களுக்கு உண்டு. புது வண்டி வாங்குவீர்கள். குழந்தைகள் நலம் சிறப்பாக இருக்கும். அவர்கள் சிறப்பாக படிப்பார்கள். தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கி உங்களை கௌரவிப்பார்கள். துளாராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து சிலருக்கு வந்து சேரும் பாக்கியம் இருக்கிறது. மேற்கல்வி யோகம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் மனைவிக்கு, கணவருக்கு, அதாவது லேடிஸாக இருந்தால் கணவன்மார்களுக்கு மிகச்சிறப்பான காலம் இது. எதிலும் வெற்றி, நினைத்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசாங்க வேலை, அரசாங்க காரியங்கள் ஆதாயம் சிலருக்கு கிடைக்கும். உங்கள் உடல் நலில் சிறிது அக்கறை தேவை, கவனம் தேவை. உடம்பு வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வருது. மூத்த சகோதர சகோதரிகளின் உறவு முறை சச்சரவுகள் வரும், சின்ன சின்ன சண்டைகள் வரும். அவர்கள் உடல்நிலையில் அக்கறை தேவை. எதிர்பாராத திடீர் பிரயாணங்கள், திருத்தல யாத்திரைகள் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். வியாபாரிகளுக்கு, கலைஞர்களுக்கு, திரைப்படத்துறையினருக்கு புது ஒப்பந்தங்கள் வந்து லாபம் தரும். தீய பழக்கங்களை விட்டுவிட்டு நல்லபடியாக இருந்தால் இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். சரி, இது இன்னும் கொஞ்சம் நம்ம ஜாஸ்தி பண்ணணும், நல்லா பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, லக்ஷ்மி நரசிம்மரை வணங்க அனைத்தும் உங்களுக்கு நலமாக இருக்கும், நன்றாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் ரொம்ப அற்புதமான வருஷம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. நினச்சது அத்தனையும் நடக்கும். ரொம்ப லாபகரமான ஒரு நல்ல வருஷம். நீங்கள் வந்து இதை வந்து கரெக்டாக உபயோகிச்சிட்டிங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வணங்க இன்னும் லாபங்கள் அதிகமாகும். ரொம்ப நல்ல வருஷம். All the best. நன்றி, வணக்கம்.